மறைந்த தொழிலதிபர் ரத்தன் டாட்டாவுக்கு கடைசி காலங்களில் நெருங்கிய நண்பராகவும் மேனேஜராகவும் இருந்தவர் Shantanu Naidu. TATA மறைந்து சில மாதங்கள் ஆகிவிட்ட நிலையில் இப்போது Shantanu Naidu என்ன செய்து கொண்டிருக்கிறார்? அவரது வருங்கால திட்டங்கள் என்ன? நமது நாட்டில் உள்ள முக்கிய தொழில் நிறுவனங்களில் ஒன்று TATA குழுமம். உப்பு முதல் அதிநவீன சொகுசு கார் வரை என எல்லாவற்றிலும் TATA குழுமத்தின் தயாரிப்புகள் நிச்சயம் இருக்கும். TATA குழுமத்தை இவ்வளவு பெரிய சாம்ராஜ்யமாக மாற்றுவதில் ரத்தன் டாட்டாவுக்கு முக்கியமான பங்கு இருக்கிறது. அவர் TATA குழுமத்தின் தலைமை பதவிக்கு வந்த பிறகுதான் அது பல மடங்கு வளர்ச்சியடைந்தது. இவர் கடந்த சில ஆண்டுகளாகவே வயது மூப்பு காரணமாக பிசினஸிலிருந்து விலகியே இருந்தார். இந்த சூழலில்தான் கடந்த அக்டோபர் ஒன்பதாம் தேதி ரத்தன் டாடா திடீரென காலமானார். அவருக்கு இந்தியா மட்டுமின்றி சர்வதேச அளவில் பலரும் இரங்கலும் அஞ்சலியும் செலுத்தினர். இதற்கிடையேதான் ரத்தன் டாட்டாவின் நண்பரும் மேனேஜருமாக இருந்த Shantanu Naidu இப்போது என்ன செய்கிறார் என்பது குறித்த தகவல் வெளியாகியுள்ளது. ரத்தன் டாட்டாவின் மறைவுக்கு பிறகு அவர் தனது வாழ்க்கையில் இப்போது புதிய அத்தியாயத்தை தொடங்கியிருக்கிறார். Shantanu Naidu தனது புக்கீஸ் ப்ராஜெக்டை இப்போது விரிவுபடுத்தும் பணிகளில் இறங்கியிருக்கிறார். புக்கீஸ் என்பது மக்களிடையே மீண்டும் புத்தகம் வாசிக்கும் பழக்கத்தை கொண்டு வரும் ஒரு திட்டமாகும். மும்பையில் முதலில் இந்த புக்கீஸ் திட்டம் தொடங்கப்பட்ட நிலையில் இதற்கு புனே மற்றும் பெங்களூரு உள்ளிட்ட நகரங்களில் நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. இந்த சூழலில் அடுத்த கட்டமாக ராஜஸ்தான் தலைநகர் ஜெய்ப்பூரில் இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. வரும் ஞாயிற்றுக்கிழமை டிசம்பர் எட்டாம் தேதி ஜெய்ப்பூரில் இந்த புக்கீஸ் நிகழ்வு நடைபெறும் என்று புத்தகம் படிப்பதில் ஆர்வம் உள்ளவர்கள் இதில் கலந்து கொள்ளலாம் என்று Shantanu Naidu அறிவித்திருக்கிறார். இது தொடர்பாக அவர் தனது லிங்க்டின் பக்கத்தில் ஜெய்ப்பூருக்கான நேரம் இது, ஞாயிற்றுக்கிழமை எட்டாம் தேதி ஜெய்ப்பூர் புக்கீஸில் நாம் சந்திக்கலாம், உங்களை சந்திக்க உற்சாகமாக காத்திருக்கிறேன் என்று பதிவிட்டிருக்கிறார். Shantanu Naidu தனது புக்கீஸ் நிகழ்வை அடுத்து டெல்லி, கொல்கத்தா, அகமதாபாத், சூரத் மற்றும் பல நகரங்களிலும் நடத்த விரும்புகிறார். முன்னதாக அவர் கடந்த மாதம்தான் பெங்களூரில் புக்கீஸ் திட்டத்தை நடத்தியிருந்தார். மேலும் தனது புக்கீஸ் நிகழ்ச்சி ஏன் முக்கியமானது என்பது குறித்து அவர் பல முறை பேசியிருக்கிறார். வாசிக்கும் பழக்கத்தை மீண்டும் மக்களிடையே கொண்டு வருவதே புக்கீஸின் நோக்கம். புத்தகம் படிப்பது நமக்கு புதுவித அனுபவத்தை தருகிறது. ஒரு விஷயத்தில் ஆழ்ந்த கவனம் செலுத்துவதில் இது நமக்கு உதவுகிறது. ஏனென்றால் இப்போது நாம் குறுகிய ரீல்ஸ்களை மட்டுமே பார்க்கிறோம். முழு வீடியோவை பார்க்கும் அளவுக்கு கூட நம்மிடம் பொறுமை இல்லை என்று அவர் கூறியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. Ratan Tata இருந்தவரை எப்போதும் Shantanu Naidu அவருடன் தான் இருந்து வந்தார். நாயுடுவின் வெளிநாட்டு படிப்புக்கான கடனை கூட TATA தான் செலுத்தியதாக கூறப்படுகிறது. மேலும் ரத்தன் டாட்டாவின் உதவியாளர் சாந்தனு நாயுடுவின் பெயரும் உயிலில் இடம்பெற்றிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் அவரின் அடுத்த திட்டங்கள் என்பது பற்றிய விவரங்கள் வெளியாகியுள்ளது.